சூப்பரான காரு தீபக் கார்ஸில் வந்துருக்குது. நல்ல கார் வாங்கணும்னா தீபக் கார்ஸ் லைனுக்கு வாங்க. என்னோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் ரொம்ப கம்மியான வண்டியெல்லாம் நிறைய போஸ்ட் பண்ணுவேன். இனிமேல்ட்டு நான் உங்களுக்கு உங்களுக்காக சிறப்பான கார் நான் கொடுக்கலான்னு இருக்கிறேன். வாங்க, ஒரு ஒரு வண்டியும் சூப்பராக இருக்குது பாருங்க. டிஃப்ரெண்ட்டான வண்டி போகிறேன். நீங்கள் ஏதாச்சும் வண்டி தேடிட்டு வர்றீங்கன்னா அந்த வண்டி எனக்கு மெசேஜ் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் தேடுற வண்டி என்ன பட்ஜெட்டுன்னு மெசேஜ் போட்டீங்கன்னா போதும், நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணுவோம். உங்களோட மெசேஜ் எல்லாம் நாங்கள் கவனிச்சுட்டு தான் இருக்கோம். உங்களை எல்லா விதமான கமெண்ட்ஸுக்கும் நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம். தீபக் கார்ஸில் சிறப்பான வண்டி வேணும்னா எங்களை கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த வின்டேஜ் கார் கேட்டாலும் பரவாயில்ல, old model, new model, latest வண்டி எந்த வண்டி கேட்டாலும் பரவாயில்ல, வாங்க, சிறப்பான வண்டி தரேன். அதே போல் இன்னைக்கு வந்திருக்கிற வண்டி என்னன்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நேரடியாக வாங்க.
டொயோட்டா குவாலிஸ் பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, Vellore வண்டிங்க. பத்து பேர் தாராளமாக போகலாம். எவ்வளோ சூப்பரான கார் பாருங்கள். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. குவாலிஸ் எல்லாம் கிடைக்காத கா காருங்க. இந்த காரெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க முடியாது. அதே போல் ஃபேன்சி நம்பரில் கிடைக்காது. டூ பாயிண்ட் ஃபோர் பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியான காரு டொயோட்டா குவாலிஸு, ரொம்ப சிறப்பாக இருக்கும். யார் லக்கின்னு தெரில. லோ பட்ஜெட்டுங்க. தீபக் கார்ஸில் கொடுத்தா அது லோ பட்ஜெட்டு, குவாலிட்டியான கார்ஸ் மட்டும் தான் இருக்கும். பாருங்கள் வண்டியை எவ்வளோ சூப்பராக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தெளிவாக யாரும் காமிக்க மாட்டாங்க. டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். என்ஜின் சூப்பராக இருக்குங்க. கண்ணை மூடி எடுக்கக்கூடிய வண்டி டொயோட்டா குவாலிஸு. எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு கண்டிப்பாக. நீங்கள் எந்த கார் எடுத்து வந்தாலும் போதும், எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக உண்டு. எவ்வளோ சூப்பரான ஒயிட் கலர் காருங்க. ஒரே சின்ன கிராச்சஸ் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. கட்டாயம் நேரில் வந்து பாருங்களேன். கொஞ்சம் ஒரே முறை வண்டி பாருங்க. நம்ம காரு போட்டிருக்கிற வீடு எல்லா காருமே சிறப்பான கார் தான் இருக்கும். அவ்வளோ சூப்பரான காரெல்லாம் கிடைக்காதுங்க. இவ்வளோ ஜூமில் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் எல்லாம் கூட காமிக்கிறேன் பாருங்க. ஷீட் கவரெல்லாம் புதுசுங்க. டயர் புதுசு, ஷீட் கவர் புதுசு பாருங்க. நல்லா நல்லா கவனிச்சு பாருங்களேன். அப்பிள்ஸ் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது காஸ்ட்லியாக பண்ணிருக்கு. கம்பெனி ரூஃப் ஏசி வந்துடும். பின்னாடி பேக் சீட்டில் பாருங்க, நாலு நாலு பேர் தாராளமாக உட்காரலாம் பின்னாடியும். ஆக மொத்தம் எட்டுலேருந்து பத்து பேர் வரைக்கும் தாராளமாக போகலாம். ஒரு குவாலிஸு செலவே வைக்காத வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸ் தாங்க. சிறப்பான விலைக்கு கண்டிப்பாக தரேன். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கஸ்டமர் கேட்குறாரு. வண்டி பாருங்க, ரெண்டே ஓனர் தாங்க. நாலு ஓனர் அஞ்சு ஓனரெல்லாம் கிடையாதுங்க. ஒரே முறை வந்து வண்டி பாருங்களேன், மிஸ் பண்ண மாட்டீங்க. வாங்க நம்ம.